ஏய்
ஏய் 2 4. ஏய் குடிக்கிறேன், எதுக்கு ஆகுதுடா? குடிக்கிறேன்ட்டனா? ஐயோ,
ஏய், நான் யார் தெரியுமா?
நாளைக்கு நாளைக்கு என்கிட்ட தான் ஆடணும் பார்த்து.
ஏய், நான் அக்கா வந்துக்கிறோம்டா. ஏய்,
பிடிச்சி கடிச்சிட்றா.
நாங்க யார் தெரியுமா? ஏய் ஏய் தங்கம். ஏய், நம்ம அப்படி. ஏய், நீங்க யாரு?
யாரு நீ? யாரு?
ஏய், this is I know.
ஏய்,
I wanted to say
யாரு நீ?
ஏய், I am the job அது அம்மா தின்னு. ஓ ஏய், I give the me. ஓ, யாரு? ஏய், இவளா பொம்பளை எவ்வளோ? என்ன என்ன இரு, என்ன இருப்பா. அமைதியா இருந்தா காமெடி நல்லா இருக்கும். நீங்க சத்தம் போட்டா நாம அவுட் வச்சு நக்கமாக போடுவோம். அமைதியா இருங்க, காமெடி பாருங்க. அடுத்தபடியாக காளி வேஷம் வரும். ஏண்டி ஏண்டி நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க?
ஏண்டி ஏண்டி நீ என்னடி பண்ற இங்க வந்து?
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க?
நாங்களா? நாங்க இங்க கரகாட்டம் ஆட வந்திருக்கோம்.
ஓ, Why this Karakattam?
கரகாட்டம் ஆட வந்திருக்கோம். ஆமா கரகாட்டம்.
Why this Karakattam?
ஆமாடி கரகாட்டம்.
ஏய், கரகாட்டம் நம்மகிட்ட நம்மகிட்ட குத்து இருக்குது.
ஆமாடி. ஆ. ஏய்
அங்க பின்னாடி குத்து குத்து குத்து. இந்த சொட்டை பண்ணி ஏ ஐ போடா நோ
முடியல மறைஞ்சிரும்.
ஏய், சரி, நாங்க கரகாட்டம் ஆட வந்திருக்கோம்.
I this is no. ஆ, யாரு?
நீ எதுக்கு இங்க வந்த? நீ எதுக்கு வந்திருக்க?
நானா உங்ககிட்ட வரலடி.
சரி,
எங்க வீட்டுக்காரன் பூரா சைடுல நிக்கலாம் போறோம். ஏய், எல்லாத்துக்கும் இல்ல, பூரா பேரும் டோக்கன் போட்டுருவாங்க.
டோக்கன் போட்டிருக்காங்களா?
என்னை பார்க்கணும்னா டோக்கன் மூலியமா பார்க்கணும்.